வேப்ப மரத்தை வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி தென்னை மரம், தென்னை மரம் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரக்கூடியதான். அதனால் நிறைய நமக்கு யூஸ் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே தென்னை மரம் வள வளர்க்குறது தவறு. தனி ஒரு மரமாக தென்னை மரம் வரக்கூடாது, ஒரு ரெண்டு மரமாக கூட வச்சுக்கலாம். திருஷ்டிக்கு நம்ம மெயினாக வந்து கத்தாழையை வளர்க்குறோம். ஸோ இந்த கத்தாழைங்கிறது வந்து நம்ம தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணுங்கிறது இல்லை. அதை வந்து நம்ம சும்மா கட்டி வச்சாவே காற்றுலே உள்ள ஈரப்பதத்தை எடுத்து அது வந்து தன்னை வளர்த்துக்கக்கூடிய ஒரு செடி தான் வந்து கத்தாழை. அது மாதிரி நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை வந்து அப்சர்வேஷன் பண்ணாமல் பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சு அந்த செடி எப்படி வளருதோ அது மாதிரி வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை தரும். நம்ம அந்த செடிகளை பார்த்தே, வீட்டில் வளர்கிற செடிகளை பார்த்தே நமக்கு எந்த அளவுக்கு வந்து பொறாமைப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து செய்வனை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த